ஆத்ம வணக்கம் ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும் நான் மனிதனாகும் எல்லா ஜீவிகளை காட்டிலும் மேலானவனாகும் நான் செய்கிறது மட்டுமே புத்தி சக்தியோடும் யுக்தியோடும் அறிவோடும் கூடி செய்து வருகிறது என்றும் மற்ற ஜீவிகளுக்கு மேன்மை இல்லை அவை நமக்கு தாழ்ந்தவை என்றும் மற்றும் துரபிமானம் நிமித்தம் ஒரு புருட்டு நம்பிக்கை உலகத்தில் யாவரும் பொதுவாக கருதி வந்திருக்கிறார்கள் அப்படி வந்தது எதனாலெனில் மனிதர்கள் என்று அபிமானித்து வருகிறவர்களுக்கு யாதொரு விவேகமும் இல்லாதது கொண்டாகும் எனவே யாதொரு பொருளையும் கேட்கவோ பார்க்கவோ அறியவோ செய்தால் அதை பற்றி நாம் சரியாய் மனதை ஊன்றி காரிய காரணங்களை கொண்டு ஆலோசித்தால் அதனுடைய உண்மை தெரியலாம் அவ்விதம் நம்பிக்கை நிமித்தம் உண்டாகிய துரபிமானத்தால் ஜனங்கள் யாதொன்றும் தெரியாதவராய் போனார்கள் அது எப்படி என்றால் ஈஸ்வரன் ஜீவனாகும் அந்த ஜீவனாயிருக்கின்ற ஈஸ்வரன் தன்னுடைய இருந்து கொண்டு மாயா இருக்கின்ற எந்திரம் நிமித்தம் சர்வ பூதங்களிலும் சலித்துக் கொண்டிருக்கின்றது சர்வ பூதங்களிலும் இருக்கின்ற பொருள் ஈஸ்வரனாகும் அந்த ஈஸ்வர சைதன்யத்திற்கு ஒரே சக்தி அல்லாமல் இரண்டு சக்தி இல்லை நாம் அதனுடைய உண்மையை தெரிந்து ஆகும் நம்முடைய சக்தி வேறென்றும் மற்றள்ளவற்றிற்கு சக்தி வேறென்றும் எண்ணுகிறோம் எப்பொழுது உண்மையை தெரிந்து கொள்கின்றோமோ அப்பொழுது இரண்டு சக்திகள் இல்லை என்றும் ஒரே சக்தியே இருக்கிறது என்றும் அது தன்னுடைய சக்தி தான் என்றும் தெரியும் அப்பொழுது துரபிமானம் விட்டு ராகத்வேஷம் முதலியன நசித்து தானாகின்றோம் ஆத்ம வணக்கம்